கேரளா ஸ்பெஷல் நேந்திரப்பழம் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரையை இடித்து அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நல்லா பழுத்த ஏத்தம்பழத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் உருகுனதும் 10 போல் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து லைட்டாக செவக்க வறுத்து அதையும் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் 1/4 கப்பு ரவையை சேர்த்து வறுத்துக்கோங்க. ரவைக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு சேர்த்தும் வறுத்துக்கலாம். ரவை லைட்டாக வறுபட்டதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க ஏத்தம்பழம் விழுது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு கிண்டி எடுங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டு இது போல் இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதோட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கோம்ல சர்க்கரை, அதை இப்போ ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தீ குறைச்சி வச்சு கிண்டி எடுங்க. ஸ்டார்டிங்கில் கட்டிப்பட்ட மாதிரி தான் இருக்கும். கரண்டி வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து எடுத்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒன்று சேர கலந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா இறுகிட்டு கடாயில் ஒட்டாத பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்க முந்திரி கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுங்க. இப்போ இதோட கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் நெய்யை வந்துட்டு எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ ரவை முழுமையாக வெந்துடும். இப்போ இதை லைட்டாக கிண்டி எடுத்தீங்கன்னா அல்வா ரெடி. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன, செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.